நிகழ்ச்சிக்காக ஆரியம்பாக்கம் நல்லா இருக்குல்ல, பேரு செம்மையா இருக்கு. ஊருக்குள்ள வந்துட்டோம். இன்னைக்கு பட்டைய கலப்புறோம். ஹலோ மக்களே வணக்கம். இது TEACOFFEEENTERTAINMENT வழங்கும் இந்த பொங்கல் சிறப்புக்காக பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து வந்திருக்குங்க. ஸோ இந்த பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சியை வந்து நாங்கள் எங்கே நடத்தலாம், எந்த கிராமத்தை நடத்தலாம்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய இடத்த வந்து சூஸ் பண்ணிட்டே இருந்தோம். ஸோ ஒரு சில பேர் கேட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா என்னோட வியூவர்ஸ்லேயே என்னோட சப்ஸ்கிரைப், என்னோட TEACOFFEEENTERTAINMENT சேனலுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு நண்பர் என்ன சொன்னார்னா, நான் எங்கள் ஊருக்கு வந்தால் எனக்கு சிரமம், எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், என்னோட ஊர் வந்து நல்ல பொங்கலை பற்றி நல்லா வந்து அழகாக வந்து எடுத்து உரைப்பாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவர் welcome பண்ணியிருக்காரு, இன்வைட் பண்ணியிருக்காரு. ஸோ அதோட கிராமம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை அடுத்த அரியம்பாக்கம். ஸோ அரியம்பாக்கம் அரியம்பாக்கம்னு சொல்லிட்டு கிராமம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கிராமத்தை நோக்கி தாங்க வந்திருக்கோம். ஸோ ஊருக்குள்ளே வந்த என்ட்ரன்ஸை பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஆர்சிலாம் போட்டு அழகாக இருந்தது. ஸோ அட்மாஸ்பியர் வந்து வேற லெவலில் இருக்குது. ஸோ இந்த ஊருடைய அந்த தம்பியை வந்து இப்போ வந்து welcome பண்ண போகிற தம்பி வாங்க.
வணக்கம் அண்ணா, என்னுடைய பேர் மோனிஷ்.
வணக்கம்.
ஆரியம்பாக்கம் கிராமத்திற்கு நான் தான் உங்களை இன்வைட் பண்ணியிருக்கிறேன்.
சூப்பர்ப்பா.
ஆரியம்பாக்கத்துடைய சிறப்பு அம்சங்கள், பொங்கலை எப்படி கொண்டாடுறாங்க அந்த மக்கள், அதை பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க.
ம்
உங்களை அனை அன்புடன் நாங்கள் வரவேற்கிறோம் அனைவரும் சேர்ந்து வாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப பதறமாக இருக்கு போல இருக்கு. சரி பரவாயில்ல. ஸோ இந்த தம்பி தான் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன்.
இதுதான் அமைப்புங்கிறது. நேத்துக்கு தான் ஜோசியம் பார்த்தேன், தேடி வந்து அமைது பாத்தியா?
ஸோ நாங்களும் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம் இந்த கிராமத்துக்கு வந்ததுக்கு.
கண்டிப்பா அண்ணா, எங்களுடைய சிறப்பு அம்சங்கள் ஆரியம்பாக்கம் கிராமத்தின் மக்கள் மூலியமா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ம் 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 சரி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம்ப்பா. ஸோ நிறைய எல்லாம் சிறப்பாக நல்லா பேசுவாங்கல்ல எல்லாருமே, எதுவும் ரொம்ப என்ன கூப்பிட்டு வந்து அடிக்கலாம் மாட்டீங்கல்ல?
கண்டிப்பா அண்ணா, எல்லாருமே சிறப்பா பேசுவாங்க. அப்படிலாம் நடக்காதுண்ணா, அப்படிலாம்
அப்படிலாம் இல்லைல்ல. ஸோ ஓகே, என்னுடைய சேனல் மூலமாக வந்து ஃபஸ்ட்டு உங்களாம் வந்து ஒரு வாழ்த்துக்களை சொல்கிறேன், சரிங்களா?
கண்டிப்பா நான் TEACOFFEEENTERTAINMENT channel மூலியமாக தங்களை அன்புடன் மீண்டும் வரவேற்கிறோம்
ம்
இந்த மாதிரி தீவிர ரசிகர்கள் உனக்கு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல உன்னை யாரும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது.
கிராமத்திற்கு.
கண்டிப்பாக. ஸோ மக்களே வாங்க, ஊருக்குள்ளே போயிட்டு என்னென்ன சிறப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அங்கேயே பார்ப்போம் வாங்க. பாட்டி உங்கள் பேர்?
என் பேர் ஏகவல்லி.
பேர் வந்து ஏகவல்லியா? சரி, பேர் சூப்பராக இருக்குது. யார் பேர் வச்சா உங்களுக்கு?
ம். எங்கள் அம்மா எங்கள் அப்பா.
உங்கள் அம்மா எங்கள் அப்பாவா?
எங்கள் அம்மா எங்கள் அப்பா.
உங்கள் அம்மா உங்கள் அப்பா வச்சாங்களா? எங்களுக்கும் அவங்க தான் வச்சுருப்பாங்க, எங்கள் அப்பா அம்மா தான் வச்சுருக்காங்க.
ஆ ஆ ஆ வச்சுக்கிறாங்க.
உங்களுக்கும் உங்கள் அப்பா அம்மா தான் வச்சுருக்காங்க. பேரோட அர்த்தம் என்ன அதுக்கு?
ஆ
உங்கள் பேருக்கு அர்த்தம் என்ன?
என் பேர் கார்த்தன். நான்
நான் என்ன சொல்கிறது, அதனால் அது பேர் அர்த்தம்லாம் எங்கள் இடம் நமக்கு தெரியாது.
ஆ தெரியாது.
சரி பாட்டியம்மா, பேர் வந்து அருமை.
ஆ அந்த நாளில் நாங்கள் படிச்சோமா கொண்டோமா
ஆ பச்சைம்மா கொன்னம்மா என்ன பண்ணோம் ஒன்றும் தெரியாது.
எதுவும் தெரியாது.
அதாவது எங்கள் காலத்தில் படிப்புலாம் இல்லைங்க.
ஆ ஆ நீங்கள் படிச்சுக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
சரி நாங்கள் படிச்சுக்கிறோம், நீங்கள் படிக்கல. எங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
ஆ ஆ
அதாவது எங்களை விட உங்களுக்கு தான் நிறைய தெரியும்.
எங்கள்
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். இந்த டர்ரு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா, கார்பெட் மண்டையா.
நாங்கள் படிக்கல, படிக்காத அப்படியே வீட்ல கா ஆ ஆ
ம் ம் அப்படியே வீட்டில் இருந்துட்டோம். சரி பரவாயில்ல. இப்போது இன்னைக்கு நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கல், சரியா?
பொங்கல். ம் ம்.
ஸோ இப்போ நம்ம பாட்டிமாட்ட கேட்க போகிறது என்னன்னா பொங்கலை பற்றி தான்.
ம் பொங்கல் தான்.
ஆமாம், பொங்கலை பற்றி மட்டும்தான் கேட்க போகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
பொங்கல் வந்து அதோட சிறப்பம்சங்கள், பொங்கல்னா என்ன? இப்போ வந்து நான் உங்கள் பேரனா வச்சுங்களேன், எனக்கு பொங்கலை பற்றி தெரில, நான் சிட்டிலேருந்து வந்திருக்கேன்.
ஆ
ஆனால் பொங்கல் கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஆ ஆ ஆ தெரியாது.
ஆனால் ஆமாம் தெரியாது. அதனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏகம்மாளா, ஏகம்மாள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டால் ஏகவல்லியா, சாரிம்மா அடிக்காதீங்கண்ணா, கோச்சிக்காதீங்க.
ம் ம் ம். ஏக ஏகவல்லி. ஆ போச்சு.
ஏகவல்லி பாட்டியம்மா கிட்ட கேட்டால் பொங்கலை பற்றி அழகாக சொல்லுவாங்கோ அப்படின்னு சொன்னாங்கோ.
ஆ
டேய், இந்த எகத்தாளம் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
ஆ.
சொல்லுங்க இப்போ.
பொங்கல் வந்து நான் சின்ன போயதுல இருந்து அடுப்பு பால் ஊற்றி அடுப்பு தோண்டுவாங்க.
ஆ வந்து ம் ம்
அடுப்பு தோண்டி கல் வந்து மண்ணில் மொத்த பிடிச்சி காய வச்சுடுவாங்க.
ம்
ஓலை வெட்டி அந்த போட்டுக்குவாங்க எரி போடும்.
ம் சரி. ம் சரி.
அப்புறமா பெரிய பானை ஒன்று,
ம் பெரிய பானை ஒன்று,
ரெண்டாவது சின்ன பானை,
ரெண்டாவது சின்ன பானை,
களைப்பல்லா ஒன்று, சின்ன பல்லா களை பல்லா பல்லா
கலப்பை கலப்பல்ல, அது என்னன்னு எனக்கு தெரியலங்க. அது சொல்கிறது நம்ம தெரிஞ்சுக்குவோம்.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
சொல்லுங்க.
களை பல்லா சின்ன பல்லா அது வச்சு
ஆ வச்சு
போடு அடுப்பு மூட்டி ஓலை ஏறி பண்ணி மட்டை கரண்டியில் கிரண்டியில் போடக்கூடாது, போடக்கூடாது.
ம் அடுப்பு மூட்டி ம் கரண்டிலாம் போடக்கூடாது. ஆமாம், அது வந்து ஏதோ ஒன்று சொன்னாங்க, அது கரண்டிலாம் போடக்கூடாதான்.
ஆ ஆ
மட்டையா?
மட்டை ஓலை மட்டை வெட்டிக்கின்னு வந்து ஆ
மட்டை, ஓலை மட்டையா? நான் ஏதோ அருவா மட்டை தான் காட்டுற மாதிரியே காட்டுறீங்கன்னு நினச்சேனே.
அதை சீவிட்டு அதில் தான் போட்டு அதை திருப்பணும்.
சீவிட்டு ஆ என்ன திருப்பணும்?
அந்த சாப்பாட்டை அரிசி போட்டு ஆ அந்த திருப்பணும்.
ஓ, சாப்பாடு திருப்பணுமா? அரிசி போட்டு திருப்பணுமா? ஆ நீங்கள் நல்லா திருப்புவீங்களா அதை?
திருப்பி நாங்கள்லாம் போக மாட்டோம்.
ஓ
நாங்கள் எங்கள் அம்மா எங்கள் அப்பா தான் செய்வார்.
ஓ, அதாவது உங்கள் சின்ன வயசில் நீங்கள் சொல்கிறது
நான் தாலி கட்டிக்கின்னு வர வரைக்கும் அவங்க தான் செய்வாங்க.
அவங்க தான் செய்வாங்க, நீங்கள் செய்யக்கூடாது.
ஆ நாங்கள் பார்ப்போம்.
அதாவது பாரம்பரியமாக சொல்ல வரீங்க, கரெக்டா?
ஆ ஆ
ஆ சொல்லுங்கள், அடுத்தடுத்து சொல்லுங்கள்.
அது வரைக்கும் பல்லா முடிஞ்சு போச்சா இறக்கிடுவாங்க கொஞ்சோண்டு.
ம் ம் இருங்க. அதாவது பொங்கல் எப்படி பொங்க வைக்கணும் அதை இதுதான் சொல்கிறாங்க அவங்க.
ஆ ஆ சரி.
நம்மளுடைய பொங்கலோட சிறப்பம்சங்களை பற்றி கேட்டோம்.
ஆ ஆ
ஆனால் அவங்க சொல்கிறது பொங்கலை எப்படி பொங்க வைக்கணும் அதை பற்றி தான் சொல்கிறாங்க.
சொல்கிறேன்.
ஆமாம்மா, கரெக்டா?
ஆமாம்.
நான் கேட்டது பொங்கலோட சிறப்பம்சங்கள், பொங்கல் தான் எப்படி கொண்டாடுவாங்க அதை பற்றி கேட்குறேன்.
ம் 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 ம்
இப்போது கிராமத்தில் வந்து வச்சுங்களேன், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், உரி அடிக்கிறது, அது இதுன்னு என்னென்னமோ சொல்கிறாங்க.
கேளு. ஆ உரிகெல்லாம் அடிப்பாங்க எங்கள் ஊரில்.
அது ஆ உரியில அடிப்பாங்க. யார் உங்களை அடிப்பாங்களா?
ஆ உரி அடிப்பாங்க.
உரி அடிப்பாங்க. ம் சரி.
பொங்கல் வச்சு இறக்கிட்டாங்கன்னா பொங்கல் வந்ததும் பொங்கல் வந்ததும் பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல் பொங்கலே
ம் ஆ பொங்கலே பொங்கலா?
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல்.
பொங்கலே பொங்கல்.
என்ன பொங்கல்?
மறந்துட்டியா?
பெரிய பொங்கல்.
என்ன பொங்கல்? பெரிய பொங்கல்.
பெரிய பொங்கல்.
அதாவது பொங்கலோ பொங்கல் தான் சொல்லி கேள்விப்பட்டுக்கிறேன். இதுனா பொங்கலே பொங்கலா?
பொங்கலே பொங்கல், பெரிய பொங்கல்.
பெங் சரி சரி, நீங்கள் சொல்லுங்க, எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது.
மாட்டு பொங்கல் இல்லை, பெரிய பொங்கல்.
ஆ பெரும் பொங்கல்.
பெரிய பொங்கல் இறக்கிட்டா
அதாவது அம்மா நாங்கள் கேள்விப்பட்டது பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி தான் நான்.
பூசணிக்காய்
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
பூசணிக்காய்.
அது வந்து கொஞ்சமாக அந்த சாப்பாடு வெந்து போச்சுன்னா அதை அப்படியே விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு இதில் போடுவாங்க.
ஆ ஆ எதில் போடுவாங்க?
அந்த க மண் ப இல்லை அதில் ஆ போடுவாங்க.
மண்ணு பானை உள்ள போட்டுருவாங்களா? சரி.
போட்டு கரும்பு இது கரும்பு பூசணி பத்தை மஞ்சள் கிழங்கு காலையில் கொண்டாந்து அங்கே வெளியே வச்சிடணும்.
ஆ ஆ கரும்பு. ஆ ஆ பூசணி பத்த. ஆ மஞ்சா கிழங்கு
அடுப்பு அடுப்பு திறக்கிறோம் பாரு, அங்கே வைக்கணும்.
காலையில் கொண்டாந்து வச்சிடணும். ஆமாம், அடுப்பில் கதவு இருக்குமா அப்படியே?
அது கதுக்குது ஒன்றும் கிடையாது.
ஆ
இதே மாரி தான் வைக்கணும்.
இதே மாதிரி தான் வைக்கணும். அதாவது அடுப்பு உள்ள வைக்கணும்.
இதே போல் ஆ அடுப்பில் ஆஹா
ஆ ஏதோ திறக்கணும்னு சொன்னீங்களே, அதான் என்ன திறக்கணுன்ட்டு.
அது வரைக்கும் எடுத்து டைம் ஆச்சா பார்த்துக்கினே இருப்பாங்க.
ஆ வச்சு ஆ ஆக்சுவலி ஆ சரி.
அஞ்சு மணிக்கு அது வரைக்கும் பொங்க பானையை திறப்பாங்க.
ஆமாம், பொங்கல் வந்ததுக்கப்புறம் பொங்கல் முடிஞ்சு போச்சு.
திறந்து முடிஞ்சு போச்சு.
ஆ
முடிஞ்சு போன பிற்பாடு வாழை இலை எடுத்து அந்த வாழை இலையில இந்த சாப்பாட்டை வச்சு இந்த பூசணிக்காய் போட்டு செய்துக்கிறாங்களே அத்தை வச்சு தேங்காய் கற்பூரம் இதெல்லாம் எடுத்துன்னு வந்து இலை போட்டு இலை போட்டு பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல்
வாழை இலை எடுத்து ஆ ம் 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 அதை வந்து கொண்டாடுவாங்க. இலை போட்டு கொண்டாடணும். ம் பொங்கலே பொங்கல் அப்படின்னு பொங்கலே பொங்கல் பொங்கலே
இது என்ன புது லாங்குவேஜா இருக்கு?
பொங்கல்.
பொங்கல்
சூப்பர்மா. அதாவது என்ன பேர், ஏகவல்லியா? ஏகவல்லி அம்மா பார்த்தீங்கன்னா பொங்கலே பொங்கல் பொங்கலே பொங்கல் சொல்லிட்டு ஆமாம் அருமையாக சொல்லி நான் பொங் பெரியும் பொங்கல்.
பொங்கலே பொங்கல். என்ன பொங்கல்? பெரிய பொங்கல். பொங்கல் முடிஞ்சு போச்சு.
சரி இப்போ சரி அம்மா சரி அம்மா. அதாவது பொங்கலை பற்றி கேட்டால் அருமையாக அம்மா பொங்கல் எப்படி வைக்கிறதுன்னு பற்றி சொல்லிட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பாட்டியம்மா. ஸோ இது நம்ம சேனல் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், TEACOFFEEENTERTAINMENT ஒரு சேனலு.
ஆ எனக்கு என்ன தெரியும்?
என்ன சேனலு?
அவனுக்கு தான் தெரியும்.
எனக்கு என்ன தெரியும்?
அவன் தான் அதெல்லாம் பார்ப்பான்.
அவங்களுக்கு அவங்க எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஆ பாயா hi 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 ஹோய்.
Hi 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 ஹோய். சொல்கிறத கேளுங்க. சொல்லு சொல்கிறத கேளுங்க.
சொல்கிறத கேளுங்க.
யாரு?
அவங்க தான் கேட்கணும்.
அவங்க தான் கேட்கணும், நீங்கள் தான் கேட்கணும், நான் இல்லை.
நம்ம சொல்கிற மாதிரி நம்மள கேட்பான்.
ஆ சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னை பிடிச்சிக்குதா?
ஆ என்ன சொல்லணும்? ஆ?
என்னை பிடிச்சிக்குதா?
ஆ, பிடிச்சிக்குது பிடிச்சிக்குது.
அதாவது சேனல், என்னை சேனல் பிடிச்சிக்குதா? பிடிச்சிக்குதா? எவ்வளோ பிடிச்சிக்குதா?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. சரிம்மா, அதாவது பாட்டியம்மா வாழ்த்திட்டாங்க. சரி, இந்த ப இந்த சேனலை பார்க்குற எல்லாருக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
ம். கஸ்தூரி.
ஆ, கஸ்தூரி.
கஸ்தூரி இல்லை,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ரிங் பண்ணுங்க.
சப்ரிங் பண்ணுங்க.
சப்ரிங் பண்ணுங்க.
சப்ரிங் பண்ணுங்க.
சப்ரிங் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
மறக்காம பாருங்க.
மறக்காமல் பாருங்கள்.
பாருங்கள்.
மறக்காம பாருங்கள்.
பாருங்கள். Tata, bye bye.
Tata bye bye.
See you.
See you.
Okay, bye.
Okay bye.
Okay, நன்றி.